ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Mithu Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் மல்லிப்பூ சூப்பராக பூக்கிறதுக்கும் அதே மாதிரி மொட்டுக்கள் எல்லாம் நல்லா நெத்து நெத்தாக வைக்கிறதுக்கு நான் கொடுக்கக்கூடிய கேர் ரீசண்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு டெய்லி ஒரு முழமாவது என்னுடைய மாடி தோட்டத்தில் பூத்து குலுங்குதுங்க. அவ்வளோ சூப்பராக பூக்குது. ஒரு ஒரு பூவுமே நல்லா பெருசாக இருக்குது. ஒரு ரோஜா பூக்கு ஈக்குவலாக தான் பூத்துட்ருக்கு. பார்க்கும்பொழுதே தெரியும் இல்லைங்களா? என்னுடைய மல்லி கலெக்ஷன்லாம் நிறைய வச்சுருக்கேன். ஆனால் இப்போ ரீசெண்டாக ஃபேவரட் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராமேஸ்வரம் மல்லி. ஏன்னு பார்த்தீங்கன்னா மொட்டு வந்து தனித்தனியாலாம் இல்லை, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 5 மொட்டு இல்லை 4ஆவது இருக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பூவுமே நம்ம உள்ளங்கை அளவுக்கு இந்த 3 பூ இருக்கு இல்லைங்களா, நான் கை வச்சு காட்டுறேன். நம்ம கை முழுக்கவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 3 பூவே இருக்குது அப்படின்னா நமக்கு ஒரு 15லேருந்து 16 பூ இருந்தாலே தாராளமாக ஒரு முழத்துக்கு போதுங்க. அவ்வளோ சூப்பராக பூத்து குலுங்குது. மொட்டுக்கள் நான் உங்களுக்கு என்னுடைய விரல் வச்சே காட்டுறேன், எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றதே பார்த்து. எங்கள் ஊரில் மல்லி தோட்டத்தில் மல்லி பறிக்கும் பொழுதே அந்த பூ முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காம்போடு சேர்த்து பறித்து போட்டுருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனியாக ஆள் வச்சு பறிக்காமல் இல்லை கவாத்து பண்ணாமல் விட்டுறக்கூடாதுன்றதுக்காக சீசன் வரும்போது கவாத்து பண்ணி விடுவாங்க. மற்றபடி தோட்டத்தில் பறிக்கும் பொழுதே பூத்து முடிஞ்ச காம்பை எல்லாம் உடனே உடனே கிள்ளிடுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருந்தா கூட ஃபாலோ பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பூத்ததுக்கப்புறம் அந்த காம்பை எல்லாம் கிள்ளி விட்டுருவேன். சில நேரங்களில் நமக்கு பூக்காமலே போயிடுது. செடி வந்து வச்சது வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு பக்க கிளைகள் வரத்துக்கு நம்ம கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணணும். அதுக்கு ஒன்றும் இல்லைங்க, கவாத்து பண்ணிட விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கிளை காட்டுறேன் இல்லைங்களா, ஒரு கொடியாக போயிட்டு இருந்துங்க. ரொம்ப ஹைட்டாக நல்லா லென்த்தாக கொடி மாதிரி போயிருந்தது. மேலே பார்க்குற இடத்த நான் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு கணு பகுதியிலும் வந்த மொட்டுக்களை தான் பார்க்குறீங்க. இந்த ஒரு கிளையிலே எனக்கு கிட்டத்தட்ட 3 முழத்த அளவுக்கு நிறையவே கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வைக்க ஆரம்பித்து பூத்து குலுங்குதுங்க. இப்போ ரீசன்ட்டாக இன்னொரு கிளை கூட கொடி மாதிரி போக ஆரம்பிச்சது. அதுக்கு நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு டவுட் இருக்குன்னா அதை பார்த்துக்கோங்க. நான் அந்த கிளையும் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்கறது எந்த சைஸ் தொட்டியில் வச்சுருக்கீங்கன்ட்டு. நான் ஒரு க்ரோ பேக்கில் தாங்க வச்சு மெயின்டைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த கிளை இதுதாங்க. ஃபுல்லாக முழுக்க ஒரு கொடி மாதிரி படர்ந்து போகுதே தவிர இந்த கொடி விட்டோம் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய சத்து எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு நல்லா நீளமாக போயிட்டே இருக்கும். ஆனால் பூ வைக்காது. அதனால் நான் கணு பகுதியை பார்த்து கணுவுக்கு முன்னாடி கட் பண்ணிட்டேன் அப்படின் பொழுது நல்லா பக்க கிளைகள் விட ஆரம்பித்து மொட்டுக்கள் அதிகமாக வைக்கும். தொடர்ந்து நீங்கள் பார்க்குறவங்களுக்கு என்னுடைய மல்லி கலெக்ஷன் தெரியும், எவ்வளோ அழகாக நிறைய பூக்கள் நல்லா பெருசு பெருசாக பூக்குதுன்ட்டு. இப்போ நான் மொட்டு உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு மொட்டுமே ஈவினிங் நேரத்தில் நான் மாடி தோட்டத்துக்கு போகிறேன் அப்படின்னா இவ்வளோ பெருசாக நல்லா விரியறதுக்காக ரெடியாக இருப்பாங்க. காலையில் மோஸ்ட்லி விரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் வீடியோ எடுப்பேன், பறிச்சும் வச்சுருவேன். இல்லை நான் ஈவினிங்கே பறித்து கட்டுறேன்னா நல்லா எடை எடையே கட்டிடுவேன். பூ பார்த்திங்கன்னா விரிஞ்சதுக்கப்புறம் நிறையவே பெருசாக இருக்கும்.
இப்போ இந்த ராமேஸ்வரம் மல்லியோட மொட்டை நான் பார்த்தீங்கன்னா விரல் பக்கத்தில் வச்சு காட்டுறேன். எந்த அளவுக்கு தடிமனாக இருக்குன்னு பார்த்தீங்க இல்லையா, அவ்வளோ பெருசாக இருக்கும். இது நாளைக்கு மலரக்கூடிய மொட்டு தான். அதே நம்ம முல்லையோ இல்லை ஜாதியோ இல்லை இருவாச்சி இந்த மாதிரி மல்லிக்கு பக்கத்தில் வச்சு காட்டுறேன். எவ்வளோ ஒரு கொசு மாதிரி இருக்குது பாருங்கள். அப்போ அவ்வளோ பெரிய மொட்டுங்க. நார்மலாக நம்ம இருவாச்சியை காட்டிலுமே பெரிய மொட்டு. அதை விட ரோஜா மல்லி நல்லா குண்டாக பெருசாக இருக்கும். இது நீட்டு வாக்கில் நல்லா லென்த்தாக சூப்பராக இருக்கக்கூடிய மல்லிங்க. கண்டிப்பாக கிடச்சிது அப்படின்னா தாராளமாக வாங்கி வைங்க. நான் மல்லி நல்லா நெத்து நெத்தாக பெருசாக அடுக்கடுக்காக பூக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய பெஸ்ட்டு 5 உரங்கள் நான் ட்ரை பண்ணதில் தான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடற்பாசி இந்த மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா யூமிக் ஆசிட். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். பாட்டில் வச்சு மட்டும்தான் நம்ம டிஃப்ரெண்ட் பண்ணி கண்டுபிடிக்க முடியும். இந்த யூமிக் ஆசிட் உங்களுக்கு கிரானியூல்ஸாகவும் இருக்கும், லிக்விடாகவும் கிடைக்கும். எது கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னு பொழுது எக்ஸ்பைரி ஆகிறதுக்குள்ளே, வருஷம் முடிக்கிறதுக்குள்ளே நம்ம எல்லா செடிங்களுக்கும் யூஸ் பண்ணிடலாம். நான் ஒரு வாட்டி வாங்கி வச்சேன்னா அந்த வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்துட்டு வருவேன். இது மண்ணுக்கு தான் கண்டிப்பாக கொடுக்கணும். இலை வழி ஊட்டமாக கொடுக்கவே கொடுக்காதீங்க, வேஸ்ட்டு. உண்மையாக சொல்லணும்னா மண்ணில் தான் இது வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணி செடிங்களுக்கு க்ரோத் ஏற்படுத்தும். அதே மாதிரி மண்ணில் எந்த விதமான பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் இது எல்லாம் வராமல் நல்ல ஒரு ஹார்மோன் பூஸ்டாக இருக்கிறதுக்கு இந்த யூமிக் ஆசிடை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா கடற்பாசி ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கிரானுல்ஸாகவும் கிடைக்கும், லிக்விடாகவும் கிடைக்கும். இது எல்லாம் நான் சொன்னேன் இல்லைங்களா. அடுத்தது நான் கொடுக்கக்கூடியது மீன் அமிலம். பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்குது. நான் இலை வழியாகவும் கொடுப்பேன், மண் பகுதியிலையும் கொடுப்பேன். அடுத்து நம்ம சாணம் இருக்கு இல்லையா, சாணம் வச்சு செய்யக்கூடிய உரமும் கொடுப்பேன். அதுக்கு அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு கரைசல். இது எல்லாமே லிக்விடாகவும் கொடுப்பேன். இல்லைன்னும் பொழுது பவுடர் ஃபார்ம்லேயோ இது மாதிரி கட்டித்தன்மை மாதிரி பண்ணி செடிங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு மண் பகுதியில் போட்டு விட்டுருவேன். மல்லிப்பூ செடிக்கு எப்பொழுதுமே சொல்கிறேன், நீங்கள் வைக்கும் பொழுது ஆரம்பத்திலே மண் கலவையில் தொழு உரம் சேர்த்து வைங்க. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வளரக்கூடிய எல்லா விதமான செடிங்களுக்கும் தொழு உரம் கம்பல்சரி அடி உரமாக கொடுத்துருங்க. மேல் உரமாக நீங்கள் எந்த உரங்கள் கொடுத்தாலும் பரவாயில்ல, மண் கலவையில் இதை சேர்த்துக்கோங்க. கொக்கோபீட் நிறைய தேவையே கிடையாது. ஏன்னா நம்ம அடிக்கிற வெயிலையும் தாங்கி வளரக்கூடிய பவர் இந்த மல்லி செடிக்கு இருக்கிறதால நிறைய தண்ணி கோத்துட்ருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னா செடி நல்லா வளராதுங்க. என்னுடைய மல்லி கலெக்ஷன் செடிங்கள்லாம் நீங்கள் தொட்டியில் பார்க்குறீங்கள, இது எல்லாமே இவ்வளோ ஆரோக்கியமாக நோய் தாக்கத்தில் அதிகம் இல்லாமல் தொடர்ந்து எனக்கு பூக்கள் கொடுக்கறதுக்கு காரணம் நான் கொக்கோபீட் ரொம்ப யூஸ் பண்ணலை. மல்லி செடிகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் ஒரு செடியில் மண் கலவையில் சேர்த்து வச்சுருக்கேனே தவிர வெயிட் கம்மி பண்ணுன்றதுக்காக. மற்றபடி மண் கலவை, தொழு உரம், கொஞ்சம் ஆற்று மணல் இருக்குல்ல, இதை சேர்த்து மட்டும்தான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்ல வெயில் படுற இடமா வைக்கணும். தண்ணியை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடணும். நல்ல செடியை வந்து மண் பகுதி காய விட்டு தண்ணி விடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனல் ஒரு லைக் கொடுங்க, அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.